பதவிக்கு போட்டி ஜெயசக்தி பாட்டி தொண்டர்களுக்கும் இந்த நாட்டு மக்கள் அனைவருக்கும் இந்த பிரியா சிம்ஹாவின் நமது நாட்டின் அரசியலில் ஒரு புதிய சரித்திரம் படிக்கும் தீர்மானத்தை எடுத்திருக்கிறார் ராஜசேகர் இதுவரை கிங் என்று அழைக்கப்பட்ட அவர் இன்று முதல் கிங் மேக்கர் என்று அழைக்கப்படுவார் என்பது நமக்கு தெளிவாக புரிகிறது யுவசக்தி ஜெய் சக்தி என்று கூறி மக்கள் மனதை மேலும் சந்தோஷப்படுத்தி இருக்கிறார் பக்கத்து சேட்ல அம்மாவோட ஆட்சி நடக்குதுன்னு சொல்லுவாங்க நம்ம சேட்ல அக்காவோட ஆட்சி அமைறதுக்கான வாய்ப்புகள் இருக்கதா எல்லாம் சொல்லிக்கிறாங்க எங்கயோ ரேடியோ எஃப்எம்ல கத்திட்டு இருந்த உங்களுக்கு சிஎம் ஆகிறதுக்கு லாய்க்கே கிடையாது புரிஞ்சுக்குங்க ஆமா சொல்றதெல்லாம் போய் இதுவரை தோல்வியை கண்டிராத கிங் இப்போது இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார் சிஎம் பதவிக்கான போட்டியில்

சிஎம் ஆகிறத வந்து எஃப்எம்ல பேசுற மாதிரி ரொம்ப சுலபமா எடுத்துக்காத அரசியலில் நமக்கு பொறுமையும் வேணும் ரொம்ப நிதானமும் வேணும் எல்லாத்த விட முக்கியமான விஷயம் நம்ம சீனியர்ஸ் சொல்கிறத நம்ம கேட்டாகணும் சரிங்க சார் ஹலோ சார் சிக்னல் இல்ல பேசிட்டு வந்துடுறேன் எக்ஸ்கியூஸ் மீ நான் பேசுறது கேக்குதா இல்ல மாமா அது என்னன்னா ஆ அப் இங்கே பெண்ணே லுசு பெண்ணே லுசு பெண்ணே லுசு பையவும் மேல தான் லுசா சுத்துறான் நீங்கள் கேட்டு கொண்டிருப்பதே ரெடியோ மிச்சி நைன்ட்டி எயிட் பாயிண்ட் த்ரீ எஃப்எஃப் சிட்டிவேஷன் இது செம்ம ஹட்டு மச்சே அவ்வளோ ஸ்ட்ராங்காவே ப்ரேக்அப் ஆச்சே ரெண்டு பேருமே பேசிக்க மாட்டேங்கிறீங்களா இதுக்கு இதுக்கு ஒய் இஸ் லைக் திஸ் இங்கே சைலண்டாக இருக்கவனோ கிரவுண்ட் ஃப்ளோர் ரீச் ஆகிற வரைக்கும் இந்த போல்டிக்ஷியன் கேட்டப்லருந்து கொஞ்சம் வெளியில் வரலாமா மேடம்

சின்ன வயசுல இருந்து உனக்கு என்ன வேணும் என்ன வேணாங்கிறது எனக்கு நல்லா தெரியும் உன் பிரச்சனை என்னன்னு சொல்லு வந்து எனக்கு அது வந்து என்னன்னா பிரியா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த கோபம் வெறுப்பு அது இதுன்னு இத பத்தி எதுவுமே தெரியாது ஆனா எனக்கு இந்த பாயம் மட்டும் சுத்தமா பிடிக்காது பயப்படாம என்ன பிரச்சனை தைரியமா சொல்லு அந்த கிங்

இதுல எதுவுமே எழுதலையே பரவாயில்ல மத்ததெல்லாம் நான் எழுதிக்கிறேன் நீங்க ஒரு கையெழுத்து மட்டும் எனக்கு உங்க மேல நிறையவே நம்பிக்கை இருக்கு என்ன ஆனாலும் எதுக்கா இருந்தாலும் எனி திங் ஃபார் யூ தேர் யூ கோ உங்களை தவிர யாரா இருந்தாலும் நான் இந்த டைமண்ட கொடுத்துருக்கவே மாட்டேன் ஆ ஆ ருத்ரப்பா வண்டி வந்துருச்சான்னு போய் பாரு விக்ரம் சார் சொல்லுங்க சார் நாட்டுக்காக நீங்க உயிரியும் கொடுக்க தயாரா இருப்பீங்கல்ல அநியாயமா சூசைட் நோட்ல கையெழுத்து போட்டீங்களா சார் டைமண்ட் எனக்கு வேணும்னு சொல்ற இது நாட்டோட சொத்து நான் சொல்றேன் Oh, no. Oh, no. oh no.

அந்த ஊர்ல இருந்து வந்து இருபது வருஷம் ஆச்சு அதுக்கப்புறமா கிங்காலே எங்களுக்கு நிறைய பிரச்சனை வந்துச்சு அண்ணா ஹாஸ்பிட்டல் கட்டலான்னு வாங்கி வச்சிருந்த இடத்த அவரை மிரட்டி அவன் பேருக்கு மாத்திட்டான் என் லைஃப்ல நான் யாரெல்லாம் விரும்புறேனும் அவங்க எல்லாரும் என்னை விட்டு போயிடுவாங்களோன்ற பயம் எனக்கு அதிகமாயிடுச்சு பிரியா ஒரு கேம் விளாடலாமா என்ன சொல்லிட்டு இருக்க நீ கேம் பிரியா கேம் கோட்டையில வாழ்றதா நினைக்கிற அந்த கிங்க கான்ஸ்டபிள் கூட சல்யூட் அடிக்க கூடாது நீ நீ சரி என்ன மட்டும் பண்ண அரசாங்கத்தை கைக்குள்ள வச்சுக்கிட்டு தான் இஷ்டப்படி ஆட்சி நடத்தி தனக்கு கிங்னு ஒரு பெயர் வச்சிருக்கிற அவனோட வாழ்க்கையில நாம ஒரு கேம் ஆடலாம் அன்னைக்கு நீ எனக்கு மொபைல் வாங்கி தரும் போது நான் ஒரு புரோக்கரை பார்த்து ஞாபகம் இருக்கா

ஒவ்வொரு நாளும் தான் போட வேண்டிய சட்டையிலிருந்து மோதிரம் வர எல்லா கலரையும் என்ன ஏதுங்கிறத குருஜி கிட்ட கேட்டு தான் அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான் அவனோட இந்த ஆக்டிவிட்டி தான் நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய ட்ரம்ப் கார்டு அந்த புரோக்கர் கையில் இருக்கிற ஒரிஜினல் ஜாதகத்தை மாற்றி ஓம் போட்டோவை வச்சு ஒரு டூப்ளிகேட் ஜாதகத்தை நானே உருவாக்கினேன் நம்ம ரெண்டு பேர் ஜாதகத்துக்கும் பொருத்தம் இருக்கான பாக்க சொல்லி உன்னோட டூப்ளிகேட் ஜாதகத்தை அந்த குருஜி கையில சேர்க்க வச்சேன் அவன் இத பயன்படுத்திக்கிட்டு நேரா அந்த குரு கிட்ட போய் உங்களுக்கு ராஜயோகம் வரும்னு சொல்லிட்டான் அப்புறம் நீயும் அவனோட வாழ்க்கைக்குள்ள போயிட்ட அதுதான் நமக்கு கிடைச்ச முத வெற்றி ஜேம்ஸ் பான் மாதிரி ஒரு பெரிய பிளான் பண்ணுவேன்னு பார்த்தா அந்த கிங்கோட என்ன கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் உன் பிளானா பிரியா அந்த டைமண்ட்க்கு அதிக வேல்யூ இருக்கா இல்லையாங்கறத முடிவு பண்ண வேண்டியதே நாமதான் அதை நம்ம கைக்கு வர வைக்கணும் அதுக்கப்புறம் உங்க அப்பா ஆசைப்பட்ட மாதிரி அதை அரசாங்கத்துக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அதை நாம அவனை எதிர்த்து செய்ய போறது இல்ல அவன் கூடவே இருந்து அவனை அழிச்சு அவன் கையாலேயே அதை செய்ய வைக்கணும் பிரியா சோ நீ உள்ள நான் வெளியில அதாவது அந்த கிங்குக்கு பாதி சாணக்கிய பாதி சகுனி அவன் யாரையும் நம்ப மாட்டான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிறான் அவ ராஜ்யத்துக்குள்ள நுழைஞ்சிரு டைமண்ட் எங்க இருக்குங்கிறத கண்டுபிடி அதுக்கப்புறம் நான் பிரியா ரோமியோ ஜூலியட் மாதிரி உடனடியாக செத்து போனா ஹிஸ்டரியில் ஒரு இடம் கிடைக்கும் ஆனா அதுல எனக்கு இஷ்டமே இல்லை புரியதா மூணே நாளில் நம்ம கதை முடிஞ்சாலும் பரவாயில்ல இனிமே ஒரு கேம் ஆறுமா ஓஹோ நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஹாலிவுட் கதையே தமிழில் எடுக்கலாம்னு நினைக்கிறீங்க இல்லையா உங்களை விட சீனியர்ங்கிறதுனால நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க இதெல்லாம் வொர்க் அவுட்டே ஆகாது டைரக்டர் சார் எஸ் நூறு தப்ப இருக்கிற ரீமேக் சினிமாவே நூறு நாள் ஓடுது அதுவே யாராவது சொந்தமா கதை எழுதுறாங்கன்னா உங்களை மாதிரி ஆளுங்க அத ஓடாதுன்னு சொல்லுவீங்க நம்ம சினிமா எல்லாம் கிங்குக்கு ஓமல சந்தேகம் வந்துறலையா சான்ஸே இல்லை நான் காஃபியில் உப்பை போட்டு அதை சக்கரைன்னு சொன்னால் கூட சந்தோஷமாக குடிப்பான் மாமா ஆ ஆ உம் குடிக்கவே இல்லை அதுவும் சரி சரி இதைப்படி உன்னோட டைமண்ட் க்ளூ நான் உனக்கு அப்புறமா டெக்ஸ்ட் பண்ணுறேன் அச்சா உன்னோட எக்ஸசைஸ் எல்லாம் முடிஞ்சதா நியூஸ் பார்க்க வேண்டிய நேரத்துல போய் யோகாசனம் பண்ணிக்கிட்டு இருக்கா இங்க பாரு எக்ஸிட் போலோட ரிசல்ட்டை பார்க்கும் பொழுது பிரியா சிஎம் வாய்ப்பு ஜெயசக்தியோட பாரு பார்ட்டிக்கு என்னமோ அவதா சீஃப்ங்கிற மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கா நம்ம வச்ச பட்டாசாலை நம்ம வேட்டியை நம்மளே சுட்டுக்கிட்ட மாதிரி அப்படி இருக்கு கதை குருஜி பேச்ச கேட்டு ராஜயோகம் ராஜயோகம்னு இவ்வளவு கொண்டு வந்து நம்ம இங்க நிறுத்திட்டோம் இங்க பாரு எங்கேயோ எஃப்எம்ல பேசிக்கிட்டு இருந்தவள சிஎம் ஆக்குறதுக்கு நம்ம கொண்டு வந்து வச்சிருக்கோம் குருபாய் டென்ஷனே வேணா கிரீன் டீ சாப்பிடு உடம்புக்கு ரொம்ப நல்லது நம்ம குருஜி மனசுல இன்னொரு விஷயம் இருக்கு இல்லைன்னா நான் ஏன் போய் அவர் கிங் மேக்கர்னு சொல்றேன் குடி ஒரு கேம் விளாடலாமா மறுபடியும் ஒரு கேமா உன்னை மட்டும் ஒலிம்பிக்ஸ் அனுப்பி இருந்தா இந்தியாவுக்கு ஒரு கோல்டு மெடலாவது கிடைச்சிருக்கும் எலெக்ஷன் கேம்பெயின் பிஸியா வேலை செய்யறதுக்காக இந்த சினிமா ஹீரோயின் ஹீரோயின் இன்டர்நெட்ல கான்ட்ரவர்சி ஆகி நல்ல ஃபேமஸ் ஆனவங்க அந்த ரெட் டீமுக்கு எதிராக யாரோ ஒரு மாடல் பேசுனதா சொன்னாங்களே அவளையும் கூட்டிட்டு நம்ம பார்ட்டி ஆபீஸுக்கு மீடியா அவங்கள வச்சு பெருசா கவரேஜ் பண்ண போறாங்களா அந்த பார்ட்டிக்கு வர்ற யாரோ ஒருத்தர் கையில தான் டைம் இருக்குன்னு பிரியா நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கா நாம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த திருடியே ஆகணுமா ஓகே குருபாய் குருஜி ஃபோன் பண்ணாரு பரிகாரம் என்ன சொல்றாருன்னு தெரியுமா ராஜா என்னடா பிரியாவை சேர்த்துக்கிட்டா ராஜ யோகம் தானா வரும்னு சொன்னாரே இது வரைக்கும் ஒண்ணும் வரலன்றியா கவலைப்படாத எங்கிட்ட எல்லா பிரச்சனைக்கும் ஒரு பரிகாரம் இருக்கு கிரகண தப்பாவள பலி கொடுத்துரு அப்ப எல்லா யோக சக்திகளும் நம்ம வந்து சேரும் நீதான் முதலமைச்சராவ சரியான நேரம் பார்த்து மும்பையில இருந்து வரவங்களை வச்சு பெரிய கதையை முடிச்சிடணும் மோப்பம் பிடிச்சி மீடியாக்காரங்க வந்தானுங்கன்னா அப்போசிஷன் பார்ட்டின்னு திருப்பி விட்டுடணும் அப்புறம் மக்களுடைய அனுதாபத்தில் கிங் சார் கிங் சார் இந்த மாநிலத்தையே காக்கக்கூடிய தெய்வம் நீங்கள் தான் நீ என்னை மறுபடியும் கூப்பிடுவாங்க அதுக்கப்புறம் நான் ஒரு பெரிய எமோஷ்னல் ஸ்பீச்சை கொடுத்து

என்னப்பா ஃபேஸ்புக்கில் எல்லாம் உன்னை பற்றி தான் நியூஸு நான் வர்றதுக்கு முன்னாடி நிறைய பேர் இருந்தாங்க நான் வந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் காணாமல் போயிட்டாங்க எனக்கு ஒரு ஆக்டிங் சான்ஸ் கொடுங்களேன் அட நீங்கள் தான் நல்லாவே நடிக்கிறீங்களே குட் ஒன் குட் ஒன் டோன்ட் வரி மச்சி என் மைண்டு ஃபுட்பால் பிளேயர் மாதிரி கிரவுண்டில் எங்கே சுற்றினாலும் கோல் மட்டும் டைமண்ட் கிட்ட தான் இருக்கும் ஐ வில் ஃபைண்ட் இட் நாம மட்டும் மாட்டோம் அப்புறம் இங்க இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து நம்மள புட்பால் ஆடிடுவாங்க மாமா ஜாக்கிரதையா இரு கூல் மச்சி கூல் நாங்கெல்லாம் சினிமாக்காரங்க மொபைலில் வீடியோ எடுத்துட்டு காட்டுக்குள்ளே பேய் இருக்குன்னு நம்ப வைக்கிறோங்க இதெல்லாம் எனக்கு ஜூ நோ எக்ஸ்கியூஸ் மீ ப்ளீஸ் நேரம் யாரை வேணா எப்படி வேணாலும் மாற்ற மாமா கீழே மட்டும் விழுந்துடக்கூடாது ஓவர் கான்ஃபிடன்ஸ் கூடாது மாமா ஓகே மச்சி ஐ ஆம் ரெடி ஃபார் ஆப்ரேஷன் டைமண்ட் ராக்கெட் நோ ஹீரோயின் மேடம் ப்ளீஸ் ப்ளீஸ் சார் பார்ட்டி நல்ல கலர்ஃபுல்லா இருக்கு பா थैंक यू so much for coming தீபா கமைதார் ஆ தெரியும் தெரியும் சீரியல் பண்றதுல இருந்து பாத்துட்டு இருக்க என்ன பண்றது இந்த கல்பனா விட இவங்க தான் பெஸ்ட் ஆக்டர்னு மக்கள் பேசிட்டு இருக்காங்க வெரி குட் வெரி குட் உங்கள மாதிரி ஆளுங்க எல்லாம் எங்க கட்சிக்கு தொண்டாற்ற கண்டிப்பா சார் உங்களுக்கு தான் சாரிட்டினா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிருக்கீங்க என்னால முடிஞ்ச நல்லத நான் பண்றேன் பிரியா அவங்களை கூட்டி போ ஆ வாங்க போலாம் ராஜா என்னடா பிளேடு சீன் குடி குடி நல்ல குடி மஸ்கிட்டோ ப்ளீஸ்

இந்த தீப காமத் போட்டிருக்கிற மாடர்ன் ட்ரெஸ்ஸுக்கு அவன் கையில் வச்சிருக்கிற எலுமிச்சம்பளத்துக்கு மேட்ச் ஆகலையே வர்றவங்களாம் ரூம்குள்ளே போகிறாங்க கைத்த கட்டிக்கிறாங்க கையில் எலுமிச்சம்பழத்தோட வித்தியாசமாக வெளியில் வராங்க அந்த புலசிய பிரம்ம குருஜி இந்த பார்ட்டிக்கு வந்திருக்காரம்மாம்மா பார்ட்டிக்கு ஃபஸ்ட்டு வந்ததே குருஜி தான் நான் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினேன் ஆனால் அவரை செக் பண்ண முடியுமா என்னமாச்சி இனி ப்ராப்ளம் ஏ டுபாகுரு மாமா இன்னும் அவனுக்கு புரியல அந்த வெற்றி ரத்னம் இருக்கிறது அந்த குருஜி கிட்டதான்

போனே ராஜதந்திரம் ராஜயோகமா எப்ப பார்த்தாலும் நான் உன்ன கிங் மேக்கர் தான் கூப்பிட்டேன் அவனை ராஜா என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ குருபாய் எப்பவும் நான் தான் கிங்